நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த அன்பு என்கின்ற பதிவிற்குள் செல்வதற்கு முன்பதாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் பதிவிடப்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய பதிவுகள் இனிவரும் காலகட்டங்களில் இயன்றால் இடைப்பட்ட நாட்களிலும் பதிவிடப்படலாம் என்ற எண்ணத்தை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். நன்றி. பதிவிற்குள் செல்வோம். அன்பு என்கின்ற இந்த ஒற்றை வார்த்தை இந்த உலகத்தையே ஆட்சி செய்கின்றது என்றால் அது மிகையாகாது. கொலை செய்கின்ற மனிதர்கள் கூட பல்வேறு நேரங்களில் அர்த்தமற்ற ஒரு சாட்சியை சொல்லுவார்கள். என்ன அன்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்களை அன்பு செஞ்சாங்க, அது எனக்கு பிடிக்கல, நான் அதனால் கொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அவங்கள பழி தீர்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அன்பு என்கின்ற வார்த்தையினுடைய அர்த்தமே தெரியாத மூடர்கள் சொல்லுகின்ற வார்த்தை. ஆனால் திருவிவிலியம் அழகாக எடுத்துரைக்கிறது. முதலில் எடுத்துரைக்கின்ற கட்டளை, இந்த உலகில் இருக்கின்ற அத்தனைக்கும் மேலாக நீ என்ன செய்யணும் அப்படின்னா கடவுளை அன்பு செய்ய வேண்டும், உன்னை படைத்த இறைவனை அன்பு செய்ய வேண்டும். முதல் கட்டளை. இரண்டாவது கட்டளை என்ன? உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய். இங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னை நான் அன்பு செய்கிறேன் என்றால் நான் எப்படி பிறரை கொல்லுவேன்? என்னை நான் அன்பு செய்யும் போது என்னை அன்பு செய்யவில்லையே என்று, அல்லது என்னை அன்பு செய்து கொண்டிருந்தவர்கள் பிறரை அன்பு செய்கிறார்களே என்ற எண்ணத்தில் நான் எப்படி பிறரை கொல்லுவேன்? வாய்ப்பே இல்லை. அப்படி என்றால் அந்த இரண்டாவது கட்டளை அந்த இடத்தில் முழுமையாக மீறப்படுகிறது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். திருக்குறள் என்ன சொல்லுகிறது? வள்ளுவன் என்ன சொல்லுகின்றான்? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்க எல்லா பொருட்களையும் என்னுடையது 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 என்று கருதுவார்கள். அப்போ அந்த அன்பு இல்லாததுனால என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய இந்த பொருள் எனக்குரியது, எனக்கு கிடைக்காம போகும்போது நான் என்ன செய்வேன்? ஒன்று அந்த பொருளை அழிப்பேன், இல்லாட்டினா அந்த பொருளை வைத்திருப்பவர்களை அழித்து விடுவேன். அப்போ அவங்கக்கிட்ட அன்புங்கிறதே இருக்காது, அவங்கக்கிட்ட கொடூரமான எண்ணங்கள் தான் இருக்கும். இதுதான் அதனுடைய இருக்கிற மறைமுக கருத்து. அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, என்னுடைய எலும்புகள் கூட பிறருக்கு உதவலாம் என்ற எண்ணத்தில் என்னையே நான் தானமாக கொடுப்பது, தியாகம் செய்வது அன்பு. அதுதான் உண்மையான அன்பு. வள்ளுவனுடைய குறளில் நான் தெரிந்து கொண்ட விஷயம், என்னுடைய கருத்து தான் இது. அப்படி என்றால் இந்த அன்பு எப்படிப்பட்டது? எந்த அன்பு சரியானதாக நெடுநாட்கள் வாழ்வதாக இருக்கும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருடைய சிந்தனையிலும் வந்து போய்கொண்டே இருக்கும். என்னை பொறுத்தவரையில் கண்டிக்கின்ற அன்பு உண்மையானதாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம்.
யார் யாரையெல்லாம் கண்டிக்கலாம்? கணவன் மனைவியை கண்டிக்க வேண்டும் தவறு செய்யும் போது. மனைவி கணவனையும், பெற்றோர் பிள்ளைகளையும், பிள்ளைகள் பெற்றோர்களையும், ஆசிரியர்கள் மாணவர்களையும், மாணவர்கள் ஆசிரியர்களையும், பெரியோர்கள் சிறியோர்களையும், சிறியோர்கள் பெரியோர்களையும், உறவுகள் உறவுகளையும், நண்பர்கள் நண்பர்களையும் கண்டித்து திருத்துவதுதான் உண்மையாக அன்பாக இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. அப்படியென்றால் இந்த கண்டிப்பு நிறைந்த அன்பில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மன வலி, உடற்சோர்வு, கண்ணீர், ஏமாற்றம் இவைதான் நிரம்பி இருக்கும். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி நான் உன்னை முழு மனதோடு அன்பு செய்கிறேன், அதனால் இறுதி வரை உன்னோடே இருப்பேன் என்ற உள்ளார்ந்த அன்புதான் உண்மையான அன்பாக இருக்க முடியும். அதை செய்வதற்கு, அந்த அன்பை பிறருக்கு தருவதற்கு, உங்களுக்கு நீங்களே தருவதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்களானால் எல்லா வலிகளையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அறிஞர் அண்ணா சொல்வது போல, எதையும் தாங்கும் இதயத்தை இறைவனிடம் வேண்டி பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.